டாக்டர், இன்னைக்கு ஜென்ரலாகவே இந்த asthma ரொம்ப பரவலாகவே இருக்குது, ஸ்ப்ரெட்டாக இருக்குது. அதை வந்து நிரந்தரமாக குணப்படுத்த முடியுமா டாக்டர்?
உலகம் பூரா இருக்கக்கூடிய ஒரு பெரிய தொல்லை ஆஸ்துமாங்க. ஐரோப்பாவில் மட்டும் முப்பது சதவீத மக்கள் இந்த நோயால் அவதிப்படுறதா லேட்டஸ்ட் தகவல். கிராமத்துல இந்த நோயால பாதிக்கப்பட்டவங்க மூலிகைகளை பயன்படுத்தி நல்ல மாதிரி நிவாரணம் பெற்றுட்டு இருக்காங்க. நகரத்துல இருக்கவங்க தான் இந்த பல்வேறு மருந்துகளை சாப்பிட்டு மூலிகை மேல நம்பிக்கை இல்லாம காலம் பூரா அந்த நோயோட போராடிட்டு இருக்காங்க. ஆஸ்துமான்றது முதல்ல எதனால வருதுன்றது புரிஞ்சுக்கினா அதை விளக்குறது ரொம்ப ஈஸி. பொதுவா வந்து எங்க சித்த மருத்துவத்துல கபவிருத்தி உணவுப் பொருட்கள்னு சிலது பட்டியல் பண்ணியிருக்காங்க. இது சாப்பிட சாப்பிட உடம்புல சளி அதிகமா சேரும். இந்த சளி சேர்ந்ததுனாவே நுரையீரல் பாதிக்கப்படும். நுரையீரல் பாதிக்கப்பட்டாக்கா மூச்சு திணறல் கட்டாயம் வரும். அதனால ரூட் காசுன்னு சொல்லக்கூடிய நோயினுடைய மூலமாக இருக்கக்கூடிய காரணங்களை விளக்குனாவே இந்த நோயினுடைய ஆதிக்கம் உடம்புல இருந்து மெல்ல மெல்ல விலகும். இப்போ கபவிருத்தி பொருட்கள் தான் காரணம்னு நான் சொன்னேன். அது என்னென்னு பாத்தீங்கன்னாக்கா புளித்த தயிர், அதாவது நேத்து முத நேத்து உர உத்தன உர குத்துன தயிரெல்லாம் இன்னைக்கு சாப்பிடுவாங்க. இதுல சரிபாதி வந்து சளியா மாறும்போது அது நுரையீரல தான் போய் அப்படியே கெட்டியா பிடிச்சிக்கும். அந்த சளி கெட்டியா பிடிக்கும் பொழுது அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்றறைகள், நுண்ணிய காற்றறைகள் பிளாக் ஆயிடுது. அப்படி அடைபட்ட அந்த சளி இறுதியில என்ன ஆகுதுன்னு கேட்டா நுரையீரல் கட்டி சீழ் கட்டின்ற நிலைக்கெல்லாம் மாறும் பொழுது நுரையீரல் மூச்சு திணறல் காரணமாக பிராங்கைட்டிஸ் என்ற பெயர் பெறுது. அதனால இந்த ரூட் காசை விளக்கினாலுடைய ஆஸ்துமாவை முழுதுமா நாம நிவாரணம் அளிக்க முடியாது. அதனால தான் நாங்க வந்த உடனே asthma பேஷண்ட்டுக்கு என்கொயர் பண்ணுவோம். உங்க தினசரி உணவுல தயிர் சாப்பிட்றீங்களா, தக்காளி சூப் சாப்பிட்றீங்களா, அதுக்கப்புறமா இளநீர் சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜ் வாட்டர் சாப்பிட்றது, ஐஸ்கிரீம் ஓயாம சாப்பிட்றது, இது இதுக்கு மேல ஏசி ஏசிலேயே எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறது, இப்படி உடம்புக்கு குளிர்ச்சியை அதிகமாக அளிக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள். எல்லாத்துக்கும் மேல ஆண்களாக இருந்தால் சிகரெட் பழக்கம், பெண்களா இருந்தாக்கா தினசரி தலைக்கு தண்ணி ஊத்திட்டு அதை உணர்த்தாம அப்படியே தலையை முடிச்சு போட்டுட்டு அவசர அவசரமா வேலைகளை செய்கிறது. இந்த காரணங்கள் எல்லாமே ஆஸ்துமாவுக்கு மூல காரணங்கள். இந்த காரணங்களை முதல்ல விளக்கத்துக்கு ஒரு பட்டியலை கொடுத்துடுவோம். இதற்கு அடுத்து ஏற்கனவே நுரையீரலில் சளி இறுகி போயிருந்தா இறுகிய அந்த சளியை இளக்கி வெளியே தள்ளுறதுக்கு சில மூலிகைகளை சொல்லுவோம். அதுல முதல் மூலிகை தூதுவளை. தூதுவளைய முள்ளோடு இருக்கக்கூடிய செடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை கொண்டு வந்து நெய்யில் வதக்கி அதை புதினா, உளுந்து இவை போன்ற சில துணை பொருட்களோடு சேர்த்து கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளி மட்டும் குறைச்சலா வச்சுக்கணும். பச்சை மிளகா தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். இதை ஒரு சட்னி மாதிரி செய்து பகல் உணவுல சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்ல இட்லிக்கு சட்னியா தொட்டுக்கலாம். இரவு நேர உணவுக்கு அதை துணையா சட்னியா வச்சுட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபது நாட்கள் வரை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாக்கா நுரையீரலை நம்ம சலவைக்கு துணி போடுற மாதிரி இந்த நுரையீரலை தூதுவளை சலவை பண்ணிடும். அப்போ அந்த சளியெல்லாம் வெளியேறி நுரையீரல் அப்பாடா அப்படின்னு மூச்சு விட ஆரம்பிக்கும். உங்களுக்கும் ஈஸியா மூச்சு சாதாரணமாக போயிட்டு வரோம், திணறல் எதுவும் இருக்காது. அதனால தூதுவளை இருக்கும் வீட்டில் நிச்சயமாக இந்த asthma வெளியேறிவிடும். இது தூதுவளை வளர்க்க முடியாதவங்களுக்கு சாதாரணமாக நாங்கள் இந்த asthma மருந்து பொடின்னு ஒன்று தயாரித்து கொடுப்போம். அதில் வந்து அதிமதுரம், சிற்றரத்தை, மிளகு, வெந்தயம், முசுமுசுக்கை போன்ற தூள்களை எல்லாம் பொடி, மூலிகை தூள்கள் எல்லாம் கலந்து ஒரு கலவை பொடியாக தயாரித்து தருகிறோம். இதை தேனில் குழைச்சி காலையில மாலையில சாப்பிட்டு வரலாம். மாலை நேரங்களில் துளசி இலை ஒரு பதினஞ்சு எடுத்து வாயில போட்டு மென்று சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு வரலாம். இப்படி கற்பூரவல்லின்னு ஒரு மூலிகை இருக்கு. இதை பஜ்ஜி மாதிரி செய்து பால் மாலை நேரத்துல ஒரு பலகாரமா சாப்பிடலாம். முசுமுசுக்கைய தூதுவளையோடு சேர்த்து சட்னி செய்து சாப்பிட்டு வந்தா ரெட்டிப்பு பலன். அதே மாதிரி ஆடாத்தோடன்னு ஒரு மூலிகை இருக்கு. இந்த ஆடாத்தோட மூலிகை சர்பத் மாதிரி செய்து சாப்பிட்டு வந்தாக்கா இந்த சுவாசம் வந்து வேகமா போய் இழு இழுப்புன்னு சொல்லுவாங்க, மூச்சு இறைப்புன்னு சொல்லுவாங்க, அதை தணிக்கும். இப்படி பல பத்து பதினஞ்சு மூலிகைகள் இதற்காகவே இருக்கின்றது. மூலிகையெல்லாம் முடியாத ஒரு கட்டம் போயிட்ட பிறகு சில பஸ்பங்களையும் செந்தூரங்களையும் சித்த மருத்துவருடைய மேற்பார்வையில் ஒரு மூன்று மாதம் ஆறு மாதம் நோய்க்கு தகுந்தபடி சாப்பிட்டு, நான் ஏற்கனவே சொன்னது போல மூல காரணமாக இருக்கக்கூடிய கபவிருத்தி பொருட்களை விலக்கினால் ஆஸ்துமாவை விலக்குவது என்பது மிக மிக சாதாரண விஷயம். பல நூறு நோயாளிகளுக்கு இந்த முறையிலே நாங்கள் நிவாரணம் அளித்திருக்கின்றோம்.